அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற காரியமாக தேவ சாயலாக புதிய மனுஷன், தேவ சாயலானா புதிய மனுஷன். இப்போ பார்த்தீங்கன்னா எபேசியரில் நம்ம ஆவியானவர் என்ன வெளிப்படுத்துறாருன்னு பார்த்தீங்கன்னா, எபேசியர் நாலாம் அதிகாரத்தில் இருபத்தி நாலாவது வசனம், மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். நாம் சிருஷ்டிக்கப்படும் போது பார்த்தீங்கன்னா தேவனுடைய சாயலாகவும் தன்னுடைய ரூபத்தின்படி தான் மனுஷனை சிருஷ்டித்தார். இப்போ அதனுடைய காரியமாக புதிய மனுஷன், இப்போ அதிலிருந்த மனுஷன்தான் பாவத்துக்குண்டான காரியத்தின்படி பார்த்தீங்கன்னா இந்த மாமிசமான ஒரு உடம்பு, சதையான உடம்பு, இந்த உலகத்துக்குண்டான உடம்புல வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுல மீண்டுமாக ஞானத்தானம் பெற்றுக்கொண்ட பின்னாடியும் நாம் புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கன்றாரு. இப்போ அந்த புதிய மனுஷனை தரித்து கொள்வதற்கு முதலாவது ஆவிக்குள்ளாக மீண்டும் தேவன் சிருஷ்டித்த அதே மனுஷனுக்குள்ளாக புதிதாய் இருந்த மனுஷன் பாவமான இந்த விழுந்து மாமிசமான உடம்பை பெற்றான். மீண்டுமாக திரும்பவும் அந்த சிருஷ்டிக்கப்பட்ட மனுஷனுடைய சாயலை அடையணும்னா அதற்கு என்னன்னா ஒரே காரியம் அன்பு. இந்த அன்பின் மூலியமாக புதிய மனுஷனை நாம தரித்து கொள்ள முடியும். ஏனென்றால் தேவன் அவர் அன்பாவே இருக்கிறார். தேவனை குறித்து பார்த்தீங்கன்னா அவர் அன்பின் ஊற்று. ஆண்டவரை இயேசு கிறிஸ்து அன்பிற்குடைய அடையாளமே இயேசு கிறிஸ்து தான். நம் தேவன் அன்புடைய ஊற்று.
அதனால தான் தன்னுடைய நம் மீது அவர் வைத்த அன்பின் காரியமாக தன்னுடைய குமாரனே பலியாக நமக்கு கொடுத்தார். அவ்வளோ அன்பு நிறைந்த தேவன் நம்மிடத்திலும் புதிய மனுஷனை தரித்துக் கொள்வதற்கு நம்மிடத்தில் அவருடைய அன்பு சாயல், அதுதான் அவருடைய அன்பு, சத்தியமும் அன்பும். இப்போ அதே ஒன்று யோவான் நாலாம் அதிகாரத்துல பனிரெண்டாம் வசனம், தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை, நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார், அவருடைய அன்பும் நமக்குள் பூரணப்படும். அதுவே வந்து ஒன்று யோவான் நாலாம் அதிகாரத்துல எட்டாவது வசனம் பாருங்க. அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். இப்ப இந்த அன்பை நம்ம எப்படி சொல்லிடுவோம், இது எப்படி நம்ம அதை வந்து கைக்கொள்வது? அதே ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா எட்டாவது வசனம், நாம் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம், அவருடைய கற்பனைகள் பாரமானவைகள் அல்ல. அதனால பார்த்தீங்கன்னா அவருடைய சத்திய வசனத்துல அதன்படி நடக்கும் என்றால் அதுவே தேவன் நம் மீது வைத்த அன்பும் நாம் அவர் மீது வைத்திருக்கிற விசுவாசத்துவான அன்பும் வெளிப்படும். அது என்ன வெளிப்படும்னா, புதிய இங்கே கொடுக்கப்பட்ட மாதிரி புதிய மனுஷனை தரித்து கொள்வோம். இதான் இந்த காரியத்தில் ஆவியான வெளிப்படுத்தின வார்த்தைகளுக்காகவும் நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மையம் உண்டாவதாக. ஆமேன்.